விவசாய பெருமக்களை, இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறு விவசாயிலும் பெரு விவசாயம் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. இங்கே நீங்கள் பார்க்குறது என்னன்னா சின்ன சின்ன நாற்று கண்ணு மாதிரி நடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஹோல்குள்ளே, அதாவது நீங்கள் ஹோல்குள்ளே செடியை போட்டுட்டீங்கன்னா இந்த இடத்துல மண் ஆட்டோமேட்டிக் இதை ப்ரெஸ் பண்ணல வந்து ஆட்டோமேட்டிக் மூடிடும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 கண்ணு வரைக்கும் கூட நீங்கள் நட்டுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு 190 கண்ணு நடலாம். ஸோ இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கிறதுங்க. இந்த மாதிரி ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது எவ்வளோ வேணாலும் நீளம் பண்ணுறது அகலம் பண்ணுறது. இது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இலத்தலையில நம்ம க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, களத்தில் ஏதாவது யூஸ் பண்ணுறது, தள்ளி விடுறதுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுவும் எஸ்எஸ்ல இருக்கிறதுனால இதோட லைஃப் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். முக்கியமாக இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராத்திரி நேரத்தில் தோட்டத்துலேயும் வீட்லேயே இருக்கிற பாம்பு வருதுன்ற பயம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை தாராளமாக இதில் ஒரு ரப்பர் மாதிரி இருக்கிறனால எந்த இடத்துல பாம்பை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாலும் அப்படியே நின்றும். இதை நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அதுக்கப்புறம் பாதுகாப்பான யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து சாக்கில் போட்டு அவங்கள்ட்ட இடத்துல எந்த உயிரினத்தையும் நம்ம தேவையில்லாமல் துன்புறுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், நீளமாக இருக்கக்கூடிய ஒரு மேங்கோ கட் பண்ணுறது அப்படின்னாலும் தாராளமாக இந்த மேங்கோ பறிக்கிறதுனாலும் மேங்கோ பறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையான ஸ்டிக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். லெமன் பறிக்கிறது மாதிரி எல்லாமே இருக்குது. என்னென்ன தேவையோ புதுமையான ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சு வச்சிருவோம். Thanks for வாட்சிங்.